ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthimuruga. ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா வந்து வத்தல் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கடாய் காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. வத்தல் குழம்புக்கு ஆயில் கொஞ்சம் அதிகமாக விட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சீரகம் வந்து போட்டுக்கலாம். ஸோ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை போடுங்க. ஸோ இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதுக்கு வந்து சாம்பார் வெங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்தல் குழம்பு எது எல்லாத்துக்குமே வந்து சாம்பார் வெங்காயம் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்கு. இது வந்து நல்லா வதங்கட்டும். ஸோ வெங்காயம் வந்து ஓரளவு நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நான் சின்ன சைஸ் தக்காளி வந்து 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளியை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து வத்தல் குழம்பு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கும். நீங்கள் நார்மலாக வெட்டி வதக்கிறத விட அரைச்சிட்டு வதக்குனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து 3 தக்காளி வந்து இப்போது அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நான் அதில் மிக்ஸ் பண்ணிடுறேன். இது வந்து ஃபுல்லாக வந்து அதோட தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதங்கட்டும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், எண்ணெயெல்லாம் வந்து லைட்டாக தெரிஞ்சிடுச்சு. ஸோ தக்காளி வந்து ஓரளவு நல்லாவே வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் அதில் வந்து மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஸோ அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அதில் இது அப்படியே ஃபுல்லாக நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வதக்கி வச்சுக்கோ. புளி எடுத்து கரைச்சிட்டு அதையும் அதில் விட்டுடலாம். நான் ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட் நான் அதை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஸோ தண்ணி நான் வந்து இந்த அளவுக்கு விட்டுடுக்கேன். இது இன்னுமே வந்து கொதித்து வற்றும் போது இன்னும் கிரேவியாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும், ஓரளவு நல்லா கொதித்து கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து அதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேங்காய் வந்து உங்களுக்கு வேணும்னா விருப்பம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக இதோடவே கூட நீங்கள் வத்தலை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வத்தல் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் வந்து தேங்காய் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம்.
நான் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நான் சிம்மில் வச்சுட்டு நான் அப்படியே வந்து வத்தல் ரெடி பண்ணுறேன். ஸோ வாங்க வத்தல் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தாளிப்பு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு உங்ககிட்ட என்ன வத்தல் இருக்கோ அந்த வத்தலை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து சுண்டக்காய் வத்தல் தான் நான் வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் கொத்தவரங்காய் வத்தல், மாங்காய் வத்தல் எது கிடைச்சாலுமே வந்து எண்ணெய் விட்டுட்டு அதை வந்து அதில் பொரித்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து வத்தல் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஸோ எண்ணெய் வந்து நல்லாவே காஞ்சிடுச்சு. இந்த டைமில் நான் வந்து அதில் வத்தலை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வத்தல் வந்து நல்லா எண்ணெயிலே பொரியட்டும். ஸோ எண்ணெயில் வந்து வத்தல் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே வந்து குழம்புல மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இது ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சதுனாலே போதும். அப்படியே நம்ம வந்து இறக்கிடலாம். ஸோ அவ்வளோதாங்க. ஃபைனலாக வந்து வத்தல் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.